பிரம்மாண்ட இயக்குனர் shankar அவங்க வந்து கவிஞர் ஆரூர் தமிழ்நாடன் அவங்களுடைய கதையை எடுத்து தான் எந்திரன் படம் வந்து இயக்குனாரு அப்படின்ற சர்ச்சை.
அதாவது ஆரூர் தமிழ்நாடன் அவர் வந்து நக்கீரன்லாம் துணை ஆசிரியரெல்லாம் இருந்திருக்காரு. வந்து திக் திக் தீபிகா அப்படின்னு ஒரு கதை தொகுப்பு ஒன்று வெளியிடுறாரு. அந்த கதை தொகுப்பில் வந்து ஜூகிபா அப்படின்ற ஒரு கதை, அந்த கதை வந்து 2007லேயே வெளியாயிருது. 2010 வந்து எந்திரன் படத்தை வந்து shankar தயாரிக்கிறாரு. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 16 ஒற்றுமைகள் இந்த கதையில் இருக்குது அப்படின்னு நீதிபதி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த வழக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு shankar வந்து ரிலாக்ஸாக இருக்கும்போது இப்போ சில வருடங்கள் கழித்து வந்து இடி இதுக்குள்ளே வந்திருக்காங்க. இடி ஏன் இதுக்குள்ளே வந்திருக்காங்கன்னா, அதாவது வந்து திட்டமிட்டு செய்த குற்றம் அதனால் ஈட்டிய பணம் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது வந்து பிளான்டு கிரிமினல் ஆக்டிவிட்டி, அதன் மூலமாக வந்த வருமானம், அதாவது வந்து shankar வாங்கின சம்பளம் கிட்டத்தட்ட 10.5 கோடி அந்த படத்துக்கு, எந்திரன் படத்துக்கு இடி வந்து தலையிட்டு அந்த சொத்தை முடக்கிறாங்க. அது இடி எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளையெல்லாம் யார் வீட்டுக்கும் போய் நுழைஞ்சு இந்த மாதிரி சொத்துக்கள் எல்லாம் முடக்க மாட்டாங்க. இது ஒரு விளையாட்டான விஷயம் கிடையாது. இப்போ ஆரூர் தமிழ்நாடன் வந்து 2011 வழக்கு தொடர்ந்த போது அது 1 கோடி ரூபா தான் அவங்க கிளைம் பண்ணியிருக்காரு. அன்னைக்கே shankar வந்து கூப்பிட்டு இந்த பிரச்சனையை முடிச்சிருந்தா அது ஒரு 10 லட்சமோ 20 லட்சமோ இல்லை 50 லட்சமோ இல்லை 1 கோடி ரூபாய்க்கோ முடிஞ்சிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து ஷங்கருக்கு எதிர்ப்பாக இது எல்லாமே இருக்கிறதுனால shankar நினைச்சிட்டாரு, சரி ஓகே அவரால் என்ன பண்ண முடியும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில் தான் அந்த கேஸ் அன்னைக்கு நடத்திக்கிட்டே வர்றாரு. ஏன் சமீபத்தில் விடாமுயற்சி கூட என்னாச்சு, அந்த பிரேக் டவுனுங்கிற படத்தை போய் அவங்க அப்படியே வாங்காமல், இப்போ ரைட்ஸ் வாங்காமல் மொத்தமாகவே அப்படியே எடுத்து வச்சு அது அவங்களுக்கு தெரிஞ்சு போய் அதை அவங்க அப்புறம் கிளைம் பண்ணி 100 கோடி ரூபா கேட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு பஞ்சாயத்து நடந்து அப்புறம் 13 கோடி ரூபா என்னமோ கொடுத்து செட்டில் பண்ணி தான் அது ரிலீஸ் ஆச்சு. ஒரு ஸ்டேஜில் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்கன்னா இடியெல்லாம் உள்ள நுழையாது. நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் சரி வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு மனநிலை இருக்குது பார்த்தீங்களா. நம்ம வந்து ஒரு பெரிய இயக்குனர், நம்ம வந்து ஒரு சக்தி படைத்த பலம் படைத்த ஒரு இயக்குனர், தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஆளுமையாக இருக்கும். அவன் ஒரு வறியவன் தானே, ஒரு எழுத்தாளன், ஆரூர் தமிழ்நாடான் இங்கே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவர் நம்மளை என்ன செஞ்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலையும் மனப்போக்கும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் பின்னாடி வரத்தான் செய்யும். அதாவது ஷங்கருடைய லைஃப்பில் வந்து ஒரு கருப்பு புள்ளி மாதிரி தான் இந்த ஒரு இன்சிடென்ட்டு.
Friday facts நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல சினிமா விமர்சகர் மற்றும் ஆஸ்கார் மூவிஸ் ப்ரொடியூசர் திரு பாலாஜி பிரபு அவர்கள் வந்து நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பிரம்மாண்ட இயக்குனர் shankar அவங்க வந்து கவிஞர் ஆரூர் தமிழ்நாடன் அவங்களுடைய கதையை எடுத்து தான் எந்திரன் படம் வந்து இயக்குனாரு அப்படின்ற சர்ச்சை வந்து நாளுக்கு நாள் அதிகமாகவே பேசப்படுது. இந்த விவகாரத்துல அமலாக்கத்துறையுமே வந்து உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. இந்த கேஸ் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது ஆரூர் தமிழ்நாடன் அவர் வந்து நக்கீரன்லாம் துணை ஆசிரியரெல்லாம் இருந்திருக்காரு. அவர் வந்து அதாவது வந்து திக் திக் தீபிகா அப்படின்னு ஒரு கதை தொகுப்பு ஒன்று வெளியிடுறாரு. அந்த கதை தொகுப்பில் வந்து ஜூகிபா அப்படின்ற ஒரு கதை வந்து அவர் எழுதுறாரு. அந்த கதை எப்படின்னா ஒரு ரோபோ பற்றின கதை. அந்த கதை வந்து 2007லேயே வெளியாயிருது. 2010 வந்து எந்திரன் படத்தை வந்து shankar தயாரிக்கிறாரு. இந்த படத்தை வந்து ஆரூர் தமிழ்நாடான்னு பார்த்துட்டு இது நம்ம கதை மாதிரியே இருக்கே அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. முடிவுக்கு வரும்போது shankar அப்ரோச் பண்ணுறாரு. சார், என்னோட கதை மாதிரியே இருக்குது, நான் நாவலாகவே எழுதியிருக்கேன், அதுக்கான ஆதாரம்லாம் இருக்குன்னு சொல்லி ஆரூர் தமிழ்நாடன் வந்து shankar அப்ரோச் பண்ணும்போது shankar வந்து இல்லை, இது என்னோட கதை தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால் ஆரூர் தமிழ்நாடன் வந்து வேறு வழி இல்லாமல் கோர்ட்டுக்கு போகிறார். 2011 கோர்ட்டு அப்ரோச் பண்ணுறாரு. நம்ம சென்னை ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் வழக்காக பதிவாகுது. அந்த வழக்கு தொடர்ந்து பல வருடங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இதில் என்னென்னா வந்து நம்ம கலாநிதி மாறன் இருக்காங்க இல்லையா, சன் பிக்சர்ஸ், அவர் வந்து இந்த வழக்கில் அவரையும் சேர்த்துட்றாங்க, சங்கரையும் அவரையும் சேர்க்குறாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கலாநிதி மாறன் வந்து தயாரிப்பாளர் மட்டும்தான், அதனால் அவரை இந்த வழக்கில் இணைக்க முடியாது. இந்த கதை திருட்டு வந்து சங்கரை மட்டுமே சம்மந்தப்படுத்தின ஒரு விஷயம், அதனால் அவர் இந்த வழக்குலேருந்து நீக்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து இந்த வழக்குலேருந்து வெளியேற்றிட்டாங்க. இந்த வழக்கு வந்து ஆரூர் தமிழ்நாடானுக்கும் சங்கருக்கும் தொடர்ந்து பல வருடங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 16 ஒற்றுமைகள் இந்த கதையில் இருக்குது அப்படின்னு நீதிபதி சொல்கிறாரு. அதுவும் இல்லாமல் இந்த வழக்கு வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் சங்கருக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வருதுன்னு நினைக்கிறேன் நான், அப்படி தான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் இந்த வழக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு shankar வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது இப்போ சில வருடங்கள் கழித்து வந்து இடி இதுக்குள்ளே வந்திருக்காங்க. இடி ஏன் இதுக்குள்ளே வந்திருக்காங்கன்னா, அதாவது வந்து திட்டமிட்டு செய்த குற்றம், அதனால் ஈட்டிய பணம் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது வந்து பிளான்டு கிரிமினல் ஆக்டிவிட்டி, அதன் மூலமாக வந்த வருமானம், அதாவது வந்து shankar வாங்கின சம்பளம் கிட்டத்தட்ட 10.5 கோடி அந்த படத்துக்கு, எந்திரன் படத்துக்கு இடி வந்து தலையிட்டு அந்த சொத்தை முடக்கிறாங்க. இப்போ ஆரூர் தமிழ்நாடன் வந்து 2011 வழக்கு தொடர்ந்த போது அது 1 கோடி ரூபா தான் அவர் கிளைம் பண்ணியிருக்காரு. அன்னைக்கே shankar வந்து கூப்பிட்டு இந்த பிரச்சனையை முடிச்சிருந்தா அது ஒரு 10 லட்சமோ 20 லட்சமோ இல்லை 50 லட்சமோ இல்லை 1 கோடி ரூபாய்க்கோ முடிஞ்சிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு வந்து சங்கருக்கு எதிர்ப்பாக இது எல்லாமே இருக்கிறதுனால ஆரூர் தமிழ்நாடானுக்கு தான் சாதகமாக இருக்குது இப்போ சூழ்நிலை. அதனால் வந்து இப்போ ஆரூர் தமிழ்நாடான் வந்து இந்த தீர்ப்புக்கு அப்புறம் என்ன காசு கொடுக்க சொல்கிறாங்களோ, அதாவது வந்து கோர்ட் என்ன உத்தரவிடுதோ அந்த பணத்தை வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். மேபி அது 5 கோடியாக இருக்கலாம், இல்லை 6 கோடியாக இருக்கலாம், ஏன் 10 கோடியாக கூட இருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? இந்த பணம் அவர் கொடுக்காம போயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி அதுக்கு ஈடான சொத்தை வந்து இடி முடக்கியிருக்காங்க. இப்போ ஒரு கதை திருட்டு இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள இடி வர்றதுக்கு பொதுவாக வாய்ப்பு இல்லை. 1 கோடி ரூபாய் கீழே உள்ள அமௌண்ட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் 90 லட்சம் இல்லை 99 லட்சமாக இருந்தால் கூட இடி உள்ளே வர மாட்டாங்க. 1 கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு வழக்கு, அதாவது கிரிமினல் வழக்கு வந்து தொடரப்படும் போது அங்கே இடி தலையிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குல்ல, இடி தலையிடுவாங்க. அப்படி தான் வந்து இது வந்து 10.5 கோடி ரூபாய்க்கு மேலே அவர் சம்பளம் வாங்கியிருக்காரு. அதனால் வந்து இடியில் தலையிட்டுருக்காங்க.
இதுல shankar அவர்கள் வந்து இது ஒரு பெரிய விவகாரமா தலையெடுக்காது அப்படின்றதுனால அதை ரொம்ப அசால்ட்டா டீல் பண்ணிட்டாரா?
ஆமாம், அசால்ட்டாக தான் டீல் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து பல விஷயங்களை வந்து shankar வந்து சைலண்ட்டாகவே பேசாமல் சைலண்ட்டாக இருந்துட்டு டீல் பண்ணிடுவார். இந்த இடத்துல என்ன பிரச்சனைனா வந்து நக்கீரனுடைய துணை ஆசிரியராக இருக்கார். யார்? இந்த ஆரூர் தமிழ்நாடான். அது நக்கீரன் பத்திரிகை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ஒரு பலம் பெற்ற பத்திரிகை தமிழ்நாட்டில். நிறைய, அதாவது வந்து பொலிட்டிக்கல் ஜேர்னலிசம் பண்ணுறவங்க நிறைய விஷயங்களை சுட்டி காட்டி எல்லாரையும் கோடிட்டு காட்டக்கூடிய, அது வந்து எப்படி சொல்கிறது, கருத்துக்களை, பல கருத்துக்களை மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு திறனாய்வு பத்திரிகையாக இருக்கிறதுனால, அந்த பத்திரிகையில் இருக்கிற சப் எடிட்டராக இருக்கிறதுனால ஈஸியாக அவர் விட்டுற மாட்டாருங்கிறது வந்து ஷங்கருக்கு புரியல. shankar நினச்சிட்டாரு, சரி ஓகே அவரால் என்ன பண்ண முடியும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில் தான் அந்த கேஸ் அன்றைக்கி நடத்திக்கிட்டே வர்றாரு. இன்றைக்கி வந்து அவருக்கு சாதகமாக இருக்குது சூழ்நிலை. யாருக்கு? ஆரூர் தமிழ்நாடானுக்கு.
ஆனா shankar அவங்களுடைய தரப்புல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இடி அவங்க வந்து ஆதாரமற்ற இந்த குற்றச்சாட்டுகளை வந்து என் மேல சுமத்தி இருக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
இல்லை, அவருடைய ஸ்டேட்மெண்ட் அது, புரியுதா உங்களுக்கு? ஆனால் வந்து இடி எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளையெல்லாம் யார் வீட்டுக்கும் போய் நுழைஞ்சு இந்த மாதிரி சொத்துக்கள் எல்லாம் முடங்க மாட்டாங்க. இது ஒரு விளையாட்டான விஷயம் கிடையாது. ஒரு 10.5 கோடி ரூபா சொத்துக்களை முடக்கியிருக்காங்க, அது அவனுடைய அறிவிப்பை வெளியில் சொல்லியிருக்காங்கன்னா சும்மா யார் வீட்டுக்காவது போய் ஒரு 10.5 கோடி ரூபா சொத்துக்களை முடக்குனா அதில் ஆதாரம் இல்லைன்னா அவங்க எதிர்த்து வழக்கு தொடுத்தாங்கன்னா என்ன ஆகுறது இடியோட கதை? அதனால் வந்து அதெல்லாம் ஆதாரம் இல்லாமல்லாம் அவங்க வந்து இந்த சொத்துக்களை முடக்கலை, அவங்க ஆதாரத்தோடு தான் இந்த சொத்துக்களை முடக்கியிருக்காங்க. அதனால் அவங்க இடி தலையிட்டு இருக்கிறது வந்து உண்மைதான்.
அதுல இன்னொரு தரப்புல வந்து shankar அவங்க தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, 2023 அப்பவே வந்து இந்த கேஸை வந்து முடிச்சு வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதற்கு ஆதாரமான விஷயங்கள் எல்லாம் சமூக வலைத்தளங்கள் இல்லை அப்படின்றத தொடர்ந்து இப்ப வந்து ஆதாரங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில 2023 அந்த டைம்லயே வந்து எல்லா எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு இந்த கதைக்கும் இந்த படத்திற்கும் அப்படின்றத நிரூபிச்சு இந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்ப மறுபடியும் க்ளோஸ் பண்ண ஒரு கேஸ் எடுத்து இடி வந்து அவங்க பண்றது முறையான்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே சார்.
இல்லை, க்ளோஸ் பண்ண ஒரு கேஸாக இருந்தாலும் அந்த ஆரூர் தமிழ்நாடான் வந்து தன் பக்க நியாயங்களை வந்து மேல் அப்பீலுக்கு போயிருப்பார், இடி கிட்ட முறையிட்டிருப்பார். இதெல்லாம் நடக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. அவர் வந்து ஒரு நியாயம் கேட்டு ஒரு போராட்டம் பண்ணுறாரு. அந்த போராட்டத்தில் அவருக்கு நியாயம் கிடைக்கலன்னும் போது அவர் நியாயம் கிடைக்கிற வரைக்கும் அவர் போராடுவார், அதுதானே சரி. அப்படி இருக்கும்போது அவர் மேலும் மேலும் போராடும் போது இந்த மாதிரியான தலையீடுகள்லாம் வர்றதுக்கான சூழ்நிலைகள் உருவாயிருச்சு. அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
ரைட், நீங்க ஆரூர் தமிழ்நாடன் அவருக்கு தான் வந்து ஆதரவா இருக்குன்றீங்க. ஆனா இப்ப shankar அவர்களுடைய தரப்பின்படியோ இல்ல ஆதாரங்களின் அடிப்படையிலயோ இது வந்து shankar அவர்களுக்கு ஆதரவா இருக்கிற மாதிரி இருக்கே, என்ன நடக்கும் சார்?
இல்லை, யாருக்கு ஆதரவாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாதுமா. அது வந்து கோர்ட் வந்து கடைசியில் வந்து இந்த கதையில் வந்து எல்லாம், அதாவது வந்து 16 ஒற்றுமைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, புரியுதா உங்களுக்கு? ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்ன ஏதுங்கிறது வந்து முழு ஆய்வு பண்ணி கோர்ட்டு தான் அதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்ல முடியும். நம்ம வந்து இது ஷங்கருக்கு சாதகமாக வருமா இல்லை ஆரூர் தமிழ்நாடானுக்கு சாதகமாக வருமாங்கிறது நம்ம சொல்ல முடியாது. இது ஆரூர் தமிழ்நாடானுடைய கதையில் ஒரு ஒற்றுமை ரெண்டு ஒற்றுமை இருந்தால் பரவாயில்ல, 16 ஒற்றுமைகள் இருக்குன்னா அப்போ எப்படி எடுத்துக்கிறது? ஸோ ஏதோ ஒரு விஷயம் இதுலேருந்து எடுக்கப்பட்ட மாதிரி தான் நம்ம பார்க்கணும், அப்படி தான் நமக்கு தெரியுது. ஆனால் முழு விவரங்கள் வந்து கோர்ட்டு வந்து அதை பரிசீலித்து அது என்னங்கிறத தீர்ப்பாக சொன்னால் தான் தெரியும் நமக்கு யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகங்கிறது.
இந்த இயக்குனர்கள் கதை திருட்டுன்றது காலங்காலமாவே நடந்துட்டு இருக்கு. இப்போ ஏஆர் முருகதாஸ் அவர்கள் கூட வந்து அதற்கு ஒரு பெரிய விளக்கம் கொடுத்திருந்தாரு. அட்லி அவர்களும் கதை திருடுறாங்க, இந்த மாதிரி பல்வேறு விசாரணை. shankar அவர்கள் மேல அமௌண்ட் அதிகமா இருக்கிறதுனால மட்டும்தான் இடி அவங்க வந்து வந்தாங்களா சார்?
இல்லை, ஏஆர் முருகதாஸ் கதை திருட்டெல்லாம் நடந்தபோது அநேகமாக வந்து இந்த சர்க்கார் படத்தில் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். எழுத்தாளர் சங்கம் அப்போ பாக்யராஜ் வந்து தலைவராக இருந்தார். அவரெல்லாம் தலையிட்டு அந்த கதை வந்து திருடப்பட்ட கதை தான் அப்படின்னு வந்து ஓப்பனாகவே சொன்னாங்க. இதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அந்த எழுத்தாளருக்கு டைட்டில் கிரெடிட்டும் கொடுக்கணும், ஒரு அதுக்கான ஈடான தொகையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? எழுத்தாளர் சங்கத்தில் அதுக்கு மீறி வந்து முருகதாஸ் வந்து கோர்ட்டுக்கு போகிறாரு. இதை நான் ஒத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டுக்கு போகிறாரு. கோர்ட்டுக்கு போகும்போது எழுத்தாளர் சங்கத்திலேருந்து அவங்க ரெப்ரசன்டேட்டிவ் போய் சொல்கிறாங்க, இல்லைங்க இந்த கதையில் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது, இந்த கதை வந்து இந்த கதை மாதிரி அப்படியே தான் இருக்குது, நாங்கள் படமும் பார்த்துட்டோம், இந்த கதையும் பார்த்துட்டோம், இந்த கதை ஏற்கனவே வந்து எழுத்தாளர் சங்கத்தில் பதிவு பண்ணி வச்சிருக்கிறாரு இந்த படம் எடுக்கிறதுக்கு பல வருடங்களுக்கு முன்னாடியே, அதனால் இவர் அதாவது அந்த எழுத்தாளர் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கோர்ட்டே ஒரு தீர்ப்பு சொல்லுது. அதாவது வந்து நீங்கள் வந்து டைட்டில் கிரெடிட் அவர் கேட்குறாரு, அந்த டைட்டில் கிரெடிட்டும் கொடுத்து ஈடான தொகையும் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லும்போது அது செஞ்சாங்க. சர்க்கார் படத்தில் செய்ய தான் செஞ்சாங்க. அதே மாதிரி வந்து நம்ம அட்லியை பற்றி பேசணும்னா அட்லி பொறுத்த வரைக்கும் கிளவராக சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டே வராரு. அதாவது என்ன கிளவரா அப்படின்னா, அவர் வந்து ஒரு படத்தை வந்து கதையை சொல்கிறது கிடையாது. அவர் வந்து ஒரு 4-5 படத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் உருவி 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 சீனை போட்டு பண்ணிக்கிட்டே இருக்காரு. இது வரைக்கும் அவர் சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. இருந்தாலும் அட்லி வந்து இந்த கதையை திருடிட்டாரு, அந்த கதையை திருடிட்டாருன்னு நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. இப்போ வந்து மூன்று முகம்னு ஒரு படம் ரஜினிகாந்த் படம் வந்துச்சு இல்லையா, அது வந்து 5 ஸ்டார் கதிரேசன் அந்த ஆடுகளம்லாம் இப்போ தயாரிச்சார்ல, அந்த தயாரிப்பாளர் வாங்கி வச்சிருந்தார் உரிமை தனுஷை வச்சு எடுக்கிறதுக்காண்டி. அந்த கதையினுடைய சாராம்சங்களை எல்லாம் கொண்டு வந்து இவர் ஒரு படத்தில் சேர்த்துட்டார். எந்த படம்னு கரெக்டாக தெரில, ஏன்னா எல்லா படத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறதுனால எந்த படம்னு கண்டுபிடிக்க முடியறது இல்லை. அதனால் வந்து அந்த நேரத்தில் கூட சில பிரச்சனைகள்லாம் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் போச்சு. அப்புறம் எப்படியோ அதை வந்து பேசி செட்டில் பண்ணிக்கிட்டாங்க.
அது மட்டும் இல்லாம பொதுவா இடி உள்ள நுழையுது அப்படின்னாலே அதற்கு பின்னாடி வந்து அரசியல்.
இல்லை, இடி உள்ள நுழையுதுன்னா இது ஒரு ஸ்டேஜில் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்கன்னா இடியெல்லாம் உள்ள நுழையாது. நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் சரி வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு மனநிலை இருக்குது பார்த்தீங்களா. நம்ம வந்து ஒரு பெரிய இயக்குனர், நம்ம வந்து ஒரு சக்தி படைத்த பலம் படைத்த ஒரு இயக்குனர், தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஆளுமையாக இருக்கும். அவன் ஒரு வறியவன் தானே, ஒரு எழுத்தாளன், ஆரூர் தமிழ்நாடான் இங்கே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவர் நம்மளை என்ன செஞ்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலையும் மனப்போக்கும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் பின்னாடி வரத்தான் செய்யும். அதாவது வந்து கூப்பிட்டு அன்னைக்கே காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தா அது ஈஸியாக அமிக்கபிளாக முடிஞ்சிருக்கக்கூடிய பிரச்சனை தான். அதை வந்து வளர்த்துக்கிட்டது shankar தான். அது வந்து இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்க விட்டுருக்க வேண்டாங்கிறது என்னுடைய கருத்து.
இது இப்பதான் அமலாக்கத்துறை வந்து உள்ள வர சம்பவங்கள்லாம் நடக்குதா? இதற்கு முன்னாடியே நம்ம சினிமால இருந்திருக்கா சார்? தமிழ் சினிமால?
இல்லை, இது வரைக்கும் வந்து இந்த கதை திருட்டுக்கு அமலாக்கத்துறை உள்ள வந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ஏன்னா வந்து இது ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எந்த கதை திருட்டும் பார்த்தீங்கன்னா அந்த கதை எழுதினவராகட்டும் யாராகட்டும் கிளைம் பண்ணுறவர் வந்து ஒரு 25 லட்சம் 50 லட்சம் 1 கோடி கீழே தான் இருக்கும். இது வந்து 1 கோடி கிளைம் பண்ணியிருக்காரு அவர் ஆரூர் தமிழ்நாடனே. அதுவே வந்து அமலாக்கத்துறை நுழையிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் சம்பளமாக வந்து 10.5 கோடி வாங்கியிருக்காரு. இப்போ வழக்கு நடந்துட்டு இருக்கிறதுனால தீர்ப்பு வந்து என்ன வரும் அப்படிங்கிறது பொறுத்து. ஏன்னா நான் சொன்ன மாதிரி 5 கோடி கட்டு 6 கோடி கட்டிட்டா கட்டாமல் விட்டுட்டாருன்னா என்ன பண்ணுறதுன்னு சொத்துக்களை வந்து முடக்கி வச்சுப்பாங்க. ஈடான சொத்துக்களை முடக்கி வச்சுப்பாங்க. தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் இதை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க.
இன்னொரு பக்கம் வந்து ஒருவேளை shankar அவர்கள் அவரோட காம்ப்ரமைஸ் ஆயிட்டாருன்னா ப்ராப்ளம் இல்லாம இருக்கும். ஒருவேளை shankar அவர்களுக்கு எதிர்ப்பா தீர்ப்பு வரும் பொழுது அவர் என்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டி வரும் சார்?
இல்லை, இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஷங்கருடைய லைஃப்பில் வந்து ஒரு கருப்பு புள்ளி மாதிரி தான் இந்த ஒரு இன்சிடென்ட்டு. இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் shankar வந்து காம்ப்ரமைஸ் போவாரா, இல்லை வந்து தீர்ப்பு என்ன ஆனாலும் ஆகட்டும் கோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து வழக்கு நடத்துவாரா, மற்ற விஷயங்கள்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயாவது கூப்பிட்டு அமிக்கபிளாக காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறது நல்லது. என்னதான் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் அது இனிமேல் கோர்ட்டு மூலமாக தான் பண்ண முடியும். அதாவது நமக்கு தனியாக ஒரு ஹோட்டலில் சந்தித்தோம், நான் இதை பண்ணிக்கிறேன், இது இந்த அமௌண்ட் உங்களுக்கு கொடுக்குறேன், இப்படி ஓகேவா அப்படி ஓகேவா அப்படிலாம் நம்ம எடுக்க முடியாது.
அந்த நிலையெல்லாம் கடந்துட்டாங்க.
ஏதாவது டிசிஷன் எடுத்துட்டு போனால் கூட ரெண்டு வக்கீலும், ரெண்டு சைட் சார்ந்த வக்கீலும் கோர்ட்டில் போய் இவங்க காம்ப்ரமைஸ்க்கு ஒத்துக்கிட்டாங்க, ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸாக போகிறேங்கிறாங்கிறத வந்து வழக்கில் வந்து சொல்லி கோர்ட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணி தான் இதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியும். கோர்ட்டுக்கு தெரியாமல் இனிமேல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. நான் போனேன் வழக்கை வித்ட்ரா பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் பண்ண முடியாது. அந்த ஸ்டேஜ் இது கடந்துருச்சு.
அந்த நிலையெல்லாம் வந்து கடந்துட்டாங்க. இப்போ அடுத்தெல்லாம் வந்து சிறை தண்டனை அனுபவிக்கிற அளவிற்கெல்லாம் வந்து போக மாட்டாங்க.
இல்லை, சிறை தண்டனை அனுபவிக்கிற அளவுக்குலாம் போக மாட்டாங்க. அதாவது வந்து கொலை பண்ணுறவங்க கொள்ளையடிக்கிறவங்களே வந்து வெளியில் திரியிறாங்க. shankar என்ன அப்படி பெரிய குற்றமாக பண்ணிட்டார் அப்படிலாம் கிடையாது. அந்த அளவுக்குலாம் போகாது.
இதுல
அது போகிற அளவுக்கு இவங்க விட மாட்டாங்க.
இப்போ இனி வரக்கூடிய இயக்குனர்கள் வந்து இந்த ஒரு நிகழ்வை பார்த்ததுக்கு அப்புறம் சுதாரிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, சுதாரிச்சுப்பாங்கன்னா சுதாரிச்சுப்பாங்க, சுதாரிக்க மாட்டாங்க அப்படி நம்ம சொல்ல முடியாது. திருடுறவங்க திருடிட்டே தான் இருப்பாங்க. அதாவது வந்து சுயமாக வந்து சிந்திக்க முடியலைன்னா என்ன பண்ண முடியும்? சரி, ஏதாவது ஒரு 4 இடத்த பார்த்து 4 பேரை இன்ஸ்பயர் பண்ணி, இன்ஸ்பிரேஷன்னு சில நேரங்களில் உண்டு. இன்ஸ்பிரேஷன் என்னென்னா, ஒரு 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 கதை இருக்குது, அதனோட லைன் எடுத்துகிட்டு நம்ம வேறு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி நம்ம வேறு டைலாக்லாம் பண்ணி நம்மளுடைய இதுக்கு மாதிரி பண்ணுறது இன்ஸ்பிரேஷன். மொத்தமாகவே அந்த கதையை வந்து சீன் பை சீன் எடுக்கிறது வந்து காப்பி. ஏன் சமீபத்தில் விடாமுயற்சி கூட என்னாச்சு, அந்த பிரேக் டவுனுங்கிற படத்தை போய் அவங்க அப்படியே வாங்காமல், இப்போ ரைட்ஸ் வாங்காமல் மொத்தமாகவே அப்படியே எடுத்து வச்சு அது அவங்களுக்கு தெரிஞ்சு போய் அதை அவங்க அப்புறம் கிளைம் பண்ணி 100 கோடி ரூபா கேட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு பஞ்சாயத்து நடந்து அப்புறம் 13 கோடி ரூபா என்னமோ கொடுத்து செட்டில் பண்ணி தான் அது ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி சிக்கலை வந்து நம்ம ஏற்படுத்திக்காமல் முதலே வந்து, அதாவது கதை வந்து இதோடைய கதை எடுக்க போகிறோம்னா ஜென்யூனாகவே காசு கொடுத்து எடுத்துடலாமே, டைட்டில் கிரெடிட்டும் கொடுத்து எடுத்துடலாமே, ஏன் இப்படி பண்ணணும்? இப்படி பண்ணுறதுனால இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வரத்தானே செய்யுது.
இப்போ shankar அவங்களுடைய வழக்குல வந்து அடுத்தடுத்து என்ன விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது அப்படின்றத நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் வந்து பொறுமையா என்ன நடந்திருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு நன்றி சார்.
நன்றி.